அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வர்மக்கலையில் இருக்கக்கூடிய வர்ம சிகிச்சை முறையில நீரிழிவு நோய், அதாவது சுகர், சர்க்கரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நோய் வந்து பல மருத்துவத்தாலையும் குணப்படுத்த முடியாமல் இருக்கு. இது சித்த மருத்துவத்தால ஓரளவு குணப்படுத்த முடியுது. ஆனாலும் நம்ம வர்மக்கலையை யூஸ் பண்றது மூலமா முழுமையா பூரணமா குணப்படுத்த முடியும். இது ரகசியமா நாம வந்து கையாண்டுட்டு வந்த ஒரு முறையை உங்களுக்காக வந்து நம்ம வெளிப்படையா சொல்றோம். ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய நண்பர்கள் இந்த முறையை வந்து நம்மகிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்ட்டு. அதனால நான் வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கிற முறையை வந்து எந்த ஒரு மறைவும் இல்லாமல் வெளிப்படையா நம்ம சொல்றோம். இதுல பாத்தீங்கன்னா இது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிராண ஓட்டத்தை சரி பண்ணி விடுது. அதனால என்ன ஆகுதுன்னா எல்லா உறுப்புகளும் உள்ளுறுப்புகள் நல்லபடியா இயங்குது. கணையம் மற்ற எல்லா உறுப்புகளும் நல்லா இயங்குறதுனால இந்த சுகரானது நம்மளுக்கு கட்டுப்படுது. இப்போ வந்து ஊசி போட்டிருக்கிறவங்க இந்த வருமத்தை தினந்தோறும் காலையில நான் சொல்ற மாதிரி டச் பண்ணிட்டு வாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கலாம். ஊசியிலேருந்து மாத்திரைக்கு, மாத்திரையிலேருந்து அப்படியே முழுமையா விடுபட்டுறலாம். இப்போ மாத்திரை சாப்பிட்றவங்க ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா அரை மாத்திரை, கால் மாத்திரை அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு முழுமையா அதுல இருந்து நீங்க விடுபட்டுடலாம். ஐம்பது நாள் தொடர்ந்து இந்த சிகிச்சை பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழுமையா பூர்ணமா குணமாயிரும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து சர்க்கரை, இந்த அஸ்கா சர்க்கரையை கண்டிப்பா பயன்படுத்தக்கூடாது. வெள்ளை சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரையை பயன்படுத்தாம கரும்பு சர்க்கரை அப்படின்னு சொல்லுவோம், நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோம். அது கருப்பட்டி, வெல்லம், இதுக்கு நீங்க உபயோகப்படுத்தி கொத்துமல்லி கொத்துமல்லி போட்டு தினந்தோறும் காலையில சாயந்தரம் ரெண்டு நேரம் நீங்க காப்பி வச்சு குடிக்கணும். கண்டிப்பா குடிக்கணும். குடிச்சிட்டு அதே நேரத்துல காலையில வெறும் வயிற்றுல வெந்தயம் வெந்தயத்தை வந்து ஊற போட்டு அதை முளை கட்டி காலையில வெறும் வயிற்றுல பச்சையா சாப்பிட்டு வரணும். இப்படி சாப்பிட்டு வரும்போது இந்த வர்மத்தை நீங்க தூண்டி விடும்போது கண்டிப்பா பூரணமா குணமாயிரும். அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய கருத்து எனக்கு சொல்லுங்க. இதை இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு அந்த அந்த இடத்த காட்டி தர்றேன். அந்த இடங்கள்ல நம்ம எப்படி சிகிச்சை பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லி தரேன். முதல்ல நாம செய்யக்கூடிய இடம் உருமிக்கால வர்மம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உருமிக்கால வர்மம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த தொப்புள் பகுதியில இருந்து நான்கு விரல் மேலே, இந்த நான்கு விரல் மேலே சொல்லுவோம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்மம். இந்த வர்மத்தை கட்டை விரலால இப்படி வச்சுக்கிட்டு மெதுவா ஒரு ஒன்பது தடவை வலது பக்கமா சுத்தணும். மெதுவா சுத்தணும் ஒன்பது முறை. மறுபடியும் இடது பக்கம் ஒரு ஒன்பது முறை சுத்தணும். மறுபடியும் வலது பக்கம் ஒரு ஒன்பது முறை சுத்தணும்.
சரி, இப்போ இந்த வர்மத்தை நாம அடுத்தது ஆமைக்கால வர்மம். ஆமைக்கால வர்மம் சொல்லப்படக்கூடியது நம்ம இந்த முழங்கால் மூட்டுக்கும் இந்த இந்த இடத்துக்கும் நடுப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி. அதுலயும் அதே மாதிரி நீங்க ஒரு ஒன்பது முறை வலது பக்கமா சுத்துங்க, இடது பக்கமா ஒன்பது முறை சுத்துங்க, மறுபடியும் வலது பக்கமா ஒரு ஒன்பது முறை சுத்துங்க. அதே மாதிரி இடது காலையும் செய்யணும். இதுக்கு நடுப்பகுதி ஒன்பது முறை வலது பக்கம், ஒன்பது முறை இடது பக்கம், மறுபடியும் ஒன்பது முறை வலது பக்கம். இப்போ குப்புறப்படுத்துங்க, குப்புறப்படுத்துங்க. இப்போ நம்ம இந்த நெஞ்சு குழிக்கு நேர் பின்னாடி இங்கதான் வரும். நம்ம நெஞ்சு குழிக்கு நேர் பின்னாடி பகுதியில இருந்து ஒரு ஆறு விரல் கீழே வச்சீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வர்ம பகுதி வருது. இந்த வர்ம பகுதிக்கு பேர் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா வாயு காலம்னு சொல்லுவோம். இந்த வாயு காலத்துல ஒரு ஒன்பது முறை வலதுபுறம், ஒரு ஒன்பது முறை இடதுபுறம், மறுபடியும் ஒரு ஒன்பது முறை வலதுபுறம் செஞ்சுட்டீங்க. சரியா? நீ அடுத்தது இங்கிருந்து ஒரு ஆறு விரல் கீழே வச்சீங்கன்னா ஒரு வர்ம பகுதி வரும். இந்த வர்ம பகுதியிலிருந்து மூணு விரல் வலது பக்கம் இடது பக்கம், இதுக்கு பேரு நங்கனா பூட்டுன்னு சொல்லுவோம். இந்த பூட்டுல ஒரு ஒன்பது முறை, மறுபடி இடது பக்கம் ஒரு ஒன்பது முறை, மறுபடி வலது பக்கம் ஒரு ஒன்பது முறை, மறுபடி இந்த பாயிண்ட்ல இருந்து மறுபடி இந்த பக்கம் ஒரு மூணு வந்துட்டீங்கன்னா அதே நங்கனா பூட்டு இந்த பக்கம் வந்துடும். இதுல ஒரு ஒன்பது முறை, மறுபடி இடது பக்கம் ஒரு ஒன்பது முறை, மறுபடி வலது பக்கம் ஒரு ஒன்பது முறை. சரி, இவ்வளவுதான். இந்த நான்கு வர்ம பகுதியை நீங்க வந்து இயக்கி இந்த சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியும். இந்த சர்க்கரை நோயை இயக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, அமைதியா படுத்துட்டு அஞ்சு தடவை மெதுவா மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடணும். இந்த மாதிரி அஞ்சு தடவை செய்யணும். முடிச்சதுக்கு அப்புறமாவும் மெதுவா மூச்சை இழுத்து வெளியே விடணும். இப்படி செய்யறது மூலமா கண்டிப்பா சர்க்கரை நோய் குணமாயிரும். நன்றி, நன்றி, நன்றி.